அனைவருக்கும் வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஓப்பன் பண்ண SARA அப்படிங்கிற டெய்லரிங் சேனல் தான் இது. இது ஏற்கனவே ட்ரினிட்டி ஸ்டுடியோ ஈரோடுங்கிறத அப்படிங்கிற சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ், ஆயிரக்கணக்கான வீடியோஸ் இருக்கிறனால அதில் எது பேசிக்ல இருந்து எப்படி கற்றுக்கிறது, என்ன பண்ணுறது அப்படிங்கிறது புதுசாக வர சப்ஸ்கிரைபருக்கு வந்து அது கரெக்டாக தேடி அதை பார்க்க முடிய மாட்டேங்குது. அதனால என்ன பண்ணியிருக்கோம்னா இப்போ வந்து SARA அப்படிங்கிற இந்த டெய்லரிங் சேனல் வந்து பேசிக்ல இருந்து எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ரெண்டாவது, இது வந்து உங்களுக்கு ஒரு ஆன்லைன் கிளாஸ்ல எடுத்ததை உங்களுக்கு பார்ட் பார்ட்டா பிரிச்சு போட்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு நாள் நடந்த கிளாஸை ஒரு எழுபத்தி ஏழு வீடியோவா அதை விட்டு விட்டா போட்டு தான் பண்ணிட்டு இருக்கோம். இதுல ஒன் பை ஒன்னா வந்து டெய்லி கரெக்டா நைட்டு பார்த்தீங்கன்னா ஒன்பது மணிக்கு இது டெய்லி ரிலீஸ் ஆயிட்டு இருக்கும். நீங்க இதை தொடர்ந்து ஒரு அதாவது ஒரு பிளவுஸை வந்து என்னென்ன டவுட்லாம் வருது, அவங்க எப்படி கேட்டிருக்காங்க, அந்த டவுட்ல என்னென்ன இவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு மெஷர்மெண்ட்டை வந்து பாடியில எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த மெஷர்மெண்ட் என்னென்ன மெஷர்மெண்ட்டு எதுக்காக எடுக்கிறோங்கிறது அதுல இருந்து ஆரம்பிச்சு அந்த மெஷர்மெண்ட்டை என்னென்ன எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதுல இருந்து அதுக்கப்புறம் அந்த மெஷர்மெண்ட்டை எப்படி அப்ளை பண்ணணும், அப்ளை பண்ணும் போது அதை எப்படி கால்குலேட் பண்ணணும், பிளவுஸுக்கு ஒவ்வொரு பிளவுஸுக்கும் தகுந்த மாதிரி எப்படி மாற்றணும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே வந்து இதுல தொடர்ச்சியா இருக்கும். அதாவது உங்களுக்கு அடிப்படையில இருந்து ஒரு பிளவுஸை வந்து எப்படி தைச்சு பழகணும், அப்படி முறையா கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறவங்க மட்டும் இதை கண்டினியூஸா பாருங்க. ஏன்னா நம்ம சும்மா மேலோட்டமா பாக்குற மாதிரி நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா அது வேஸ்ட் தான், உங்க டைம் வேஸ்ட். நீங்க நல்ல முறையில அடிப்படையில இருந்தே ஒரு தெளிவான ஒரு இது, அதாவது எந்த விதமான சந்தேகமும் இல்லாம தைக்கிற அளவுக்கு போகணும் அப்படின்னா அதுல என்னென்ன மெஷர்மெண்ட் அப்படிங்கறது எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கணும். இதுல இருக்கிற மெஷர்மெண்ட் அத்தனையும் பயன்படுத்தணுங்கிறது அவங்க சொல்ல கிடையாது. நம்ம தப்பு இல்லாம தைக்கிறதுக்கு செக் பண்றதுக்கு அதை பத்தி தெரிஞ்சிருந்தாதான் அதை செக் பண்ணி அதை கரெக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் அவ்வளவு மெஷர்மெண்ட்டே அவங்க சொல்லித்தராங்க. ஒரு நாலு அளவு இருந்தாவே ஒரு பிளவுஸ் தைக்க முடியும். ஆனா அதுல வர ஒரு ஆம்ஹோல் லூஸோ இல்ல ஷோல்டர் லூஸோ இல்லைன்னா ஷோல்டர் ஒரு பக்கம் இறங்குறது, பேக் சைடு இறங்குறது, கப்பு கரெக்டா ஷேப்பா உட்காரல, இது மாதிரி ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் வந்து நீங்க ஒரு பிளவுஸ் தைச்சு அடுத்தவங்களுக்கு கொடுக்கும்போது தான் தெரியும். அப்ப அந்த விஷயத்துக்கு என்ன பண்றது என்ன பண்றதுன்னு நீங்க ஆயிரத்தி எட்டு வீடியோ நீங்க பாக்குறதுக்கு பதிலா இதுல இவங்க கொடுக்குற அளவை வந்து என்னென்ன அளவு, எந்த இடத்துல அதை எப்படி எடுக்கணும், யாருக்கு தகுந்த மாதிரி எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் அந்த தவறை வந்து செய்யாம நீங்க பிளவுஸ் வந்து சரியா தைக்க முடியும். சப்போஸ் அப்படி ஒரு தவறு வந்துச்சுன்னா கூட அதை திருத்திக்கிறதுக்கு இந்த அளவுகள் வந்து பயன்படும். அது மாதிரிதான் இந்த விஷயங்கள். அதனால இது தியரிட்டிக்கலா வந்து ரொம்ப பொறுமையா இதை கத்துக்க முடியும் அப்படின்னு இருக்கிறவங்க மட்டும் தயவு செஞ்சு இதை கண்டினியூவா பாருங்க. எழுபத்தி ஏழு வீடியோ வந்து ஒரு ஆறு டைப்பான பிளவுஸுக்கு இவங்க சொல்லி கொடுத்துருக்கிறதா விட்டு விட்டா போட்டிருக்கு. சப்போஸ் எனக்கு இவ்வளவு பொறுமை கிடையாது, எனக்கு இதனுடைய ஒட்டுமொத்த நீங்க வீடியோவும் எனக்கு ஒட்டுக்கா வேணும், ஒரு பென்ட்ரைவா எனக்கு போட்டு கொடுத்தீங்கன்னா எனக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க ஒரு பதினாலரை மணி நேரம் இந்த வீடியோ மொத்தம் இருக்குது. எழுபத்தி ஏழு வீடியோவும் பார்த்தீங்கன்னா பதினாலரை மணி நேரம் இருக்கு. இது ஒரு பென்ட்ரைவா வேணும் அப்படின்னா நீங்க ஒரு ஐயாயிரம் ரூபாய் எங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் இதுல கீழே டிஸ்பிளேக்கு தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஒட்டுக்கா அந்த பென்ட்ரைவ் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சிடுறோம். நீங்க அதில் வந்து நீங்க பொறுமையா உங்களுக்கு தேவைப்படும் போது உங்க வீட்டு லேப்டாப்லயோ அல்லது கம்ப்யூட்டர்லயோ அல்லது உங்க ஸ்மார்ட் டிவிலையோ இல்லை அதுனா டேபு இது மாதிரி எந்த விஷயத்துல வேணாலும் இந்த பென்ட்ரைவ் நீங்க இன்சர்ட் பண்ணிட்டு நீங்க தெளிவா ஒரு கண்டினியூஸா நீங்க பாத்துக்கலாம். இதுக்கு இன்டர்நெட்டோ மத்தெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. பென்ட்ரைவ் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ச சமயம் கிடைக்கும் போது தெளிவான அந்த இதை வந்து நீங்க தெளிவா பார்த்து புரிஞ்சு பண்ணிக்கலாம். இடையில டைம் இல்லைன்னா கூட நீங்க அதை கரெக்டா பார்த்து பண்ணிட்டு இருக்கலாம். அதை அதனால பென்ட்ரைவ் வேணுங்கிறவங்க தனியாக நீங்க அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அதனுடைய விளக்கம் என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். இது இது மொத்தம் எழுபத்தி ஏழு வீடியோ வரும். இது முதல் வீடியோல இருந்து உங்களுக்கு தம்ப்நெயில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா நீங்க அதுல பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படின்னு வர்றதை நீங்க செக் பண்ணி இதுல ஒரு பிளேலிஸ்ட்ல போட்டு போட்டுறேன். சிக்ஸ் டைப்பான பிளவுஸ் வந்து எப்படி இது ஸ்டார்டிங்ல இருந்து அளவு எடுத்து தைச்சி வெட்டி அதை இது பண்றது எல்லாமே வந்து அதுல கண்டினியூஸா இருக்கும். அதை நீங்க தொடர்ந்து பாருங்க. இது புது சேனலை ஃபர்ஸ்ட்ல இருந்து இந்த சேனல் வந்து ஒரு பத்து நிமிஷம் பன்னெண்டு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள இருக்கிற வீடியோ மாதிரி சிம்பிளா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு டைம் ஒதுக்கி பாக்குற அளவுக்கு தான் இது பண்ணியிருப்போம். அதை ரொம்ப தெளிவா ஒரு தடவைக்கு நாலு தடவை இதை அந்த பத்து நிமிஷத்து வீடியோவா இருந்தாலும் ஒரு தடவைக்கு நாலு தடவை அதை ரிப்பீட் பண்ணி பாருங்க. ஏன்னா தீரையா படிக்கும் போது நமக்கு ரொம்ப குழப்பமா இருக்கும் அவங்க சொல்லிக் கொடுக்குற விஷயங்கள். அதாவது எப்பவுமே ஒரு நல்ல கரெக்டான ஒரு விஷயம் வந்து கத்துக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டு லேட் டைம் ஆகும். அதாவது கொஞ்சம் டைம் எடுத்துக்க தான் செய்யும், சில குழப்பங்கள் வரதான் செய்யும். ஆனா அந்த குழப்பங்களை வந்து அந்த வீடியோவை தொடர்ச்சியா பார்த்து அதை சரி பண்ணி அதுக்கப்புறம் தைக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு தப்பே இல்லாம தைக்கிறதுக்கு இது மிகப்பெரிய ஒரு ஊன்றுகோலா இருக்கும். அதனாலதான் இவ்வளவு தெளிவா ஃபர்ஸ்ட் இதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் இதனுடைய தொடர்ச்சியான வீடியோக்களை வந்து பார்க்க சொல்லி சொல்றோம். அதனால இந்த இந்த வரப்போற இந்த வீடியோல இருந்து ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நீங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆளுங்கிற பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிட்டு அந்த பெல் சிம்பிள் பண்ணீங்கன்னாவே ஆள்னு வந்துடும். அதை ஆள் பண்ணிட்டீங்க அப்படின்னா டெய்லி பாத்தீங்கன்னா இன்னையில இருந்து டெய்லி நைட்டு ஒன்பது மணிக்கு உங்களுக்கு இந்த வீடியோ வரும். நீங்க தொடர்ச்சியா ஒவ்வொரு வீடியோவும் கண்டினியூஸா பாருங்க. எழுபத்தி ஏழு நாளைக்கும் அந்த வீடியோஸ் தொடர்ச்சியா நீங்க பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை உங்களுக்கு உங்களால் அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். நீங்க புதுசா கத்துக்கிறீங்களா இருந்தாலும் சரி, இப்பதான் முதல்ல கத்துக்க போறீங்க அப்படிங்கிறதா இருந்தாலும் சரி, இந்த சேனல் தொடர்ந்து பாருங்க. அதே மாதிரி அடுத்தடுத்த இது இந்த எழுபத்தி ஏழு வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறமா பேசிக்ல இருந்து சொல்லிக் கொடுக்கறது, எம்மிங்ல இருந்து ஆரம்பிக்கக்கூடிய எல்லா வீடியோஸும் இதுல தொடர்ச்சியா வரும். அந்த அவங்க வந்து இதுல அந்த சேனல்லாம் இந்த வீடியோ வராது, இதுல மட்டும்தான் போட போறோம். இது முழுக்க முழுக்க நான் மட்டுமே இதுல வந்து அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து நான் பண்ண போறேன். இதுல கேட்கக்கூடிய ஒவ்வொரு கொஸ்டினுக்குமே கம்பல்சரி பதில் சொல்லப்படும். அதே மாதிரி உங்களுக்கு சண்டேவா மற்றதா இடையில நேரம் கிடைக்கும் போது அதுல இருக்கிற ஒவ்வொரு கொஸ்டின்ஸுக்கும் தனியா ஒரு வீடியோ போடப்படும். அதை கொஸ்டின் அண்ட் ஆன்சர்னு சொல்லிட்டு பிளேலிஸ்ட்ல தனியா ஒரு வீடியோ போடலான்னு இருக்கிறோம். அதனால இது புது சேனலு, புதுசாக நீங்கள் வரவங்க எல்லாருமே இதை கண்டினியூவாக இதை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு டெய்லரிங் வந்து ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்லாம் நிறைய தெரியாத விஷயங்களை கூட தெரிஞ்சுக்கிறதுக்கு இது நல்ல வாய்ப்பாக இருக்கும். நன்றி.
ஓகே, அப்போ ஒரு பிளவுஸ்னுடைய லென்த் அப்படிங்கிறது நம்ம எவ்வளவு இறக்கம் வச்சு போடுவோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம எடுக்கணும். அந்த இறக்கத்தை நம்ம ஃபர்ஸ்டே டிசைட் பண்ணிடணும். டேப்பு வச்சதுக்கு அப்புறம் நம்ம திரும்பி பார்த்தோம் இல்ல நம்ம இது பண்ணி பார்க்கும்போது அது கரெக்டா வராது. அதனால நீங்க ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பிளவுஸுக்கு எவ்வளவு இறக்கம் வேணும் அப்படிங்கிறத நீங்க கை வச்சு இவ்வளவு இறக்கம் வேணுங்கிறத முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க டேப் வச்சு அளவு எடுத்தீங்க அப்படின்னா தான் உங்களுடைய அளவு வந்து கரெக்டா வரும். அதே மாதிரி அளவு எப்படி எடுக்கிறது அப்படின்னா நம்ம ஷோல்டர் பாயிண்ட்ல இருந்து கீழே ஸ்ட்ரெயிட்டா டேப் வச்சு எவ்வளவு இறக்கம் வேணுமோ அந்த மாதிரி எடுக்கணும். அப்படி எடுக்கும் போது நம்ம ஒரு சிலர் சொல்லுவாங்க பிளாட்டா இருக்கிற முதுகு வந்து பிரச்சனை இல்லைங்க, கொஞ்சம் சதைப்பிடிப்பா இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த மடிப்பு எல்லாமே கவர் ஆகிற மாதிரி நம்ம டேப்பு வந்து ஸ்ட்ரைட்டா வச்சு எடுக்கணும். அடுத்தது ஷோல்டர் அளவு. ஷோல்டர் அளவு அப்படிங்கும்போது இது ரொம்ப முக்கியமா நம்ம ப்ராப்பரா எடுத்தோம் அப்படின்னாதான் உங்களுடைய பிளவுஸ் எல்லாமே அதாவது ஒவ்வொரு கட்டிங்கும் ஒவ்வொரு மெத்தட்ல வரும். இப்போ நான் எடுக்கிற மெத்தட் எல்லாமே மேக்சிமம் ஷோல்டர் மெஷர்மெண்ட்டைய பேஸ் பண்ணி எடுக்கிற மாதிரி தான் நான் சொல்லி தர போறேன். அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஷோல்டரை வந்து கரெக்டா எடுக்கணும். ஷோல்டர் வந்து ப்ராப்பரா எடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு எந்த இடத்துல ஒரு ட்ரெஸ் வந்து நிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, ஏன்னா மேக்சிமம் ஒரு சுடிதாரு, நைட்டி இந்த மாதிரி நம்ம டிஃப்ரென்ஸா ட்ரெஸ் போடும்போது ஒவ்வொரு இடத்துலயுமே அந்த ஷோல்டர் வந்து அளவு மாறும். அப்போ பர்ஃபெக்டா ஃபிட்டிங்கா நம்ம ஒரு பிளவுஸ் போடணும்னா அந்த ஷோல்டர் வந்து உங்களுக்கு எந்த இடத்துல பாயிண்ட் பண்ணி நிறுத்தணும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஆனா ஷோல்டர் அளவு அப்படிங்கிறது கரெக்டா இந்த போன்ல தான் நம்ம எடுப்போம். ரைட் டு லெஃப்ட் ஸ்ட்ரைட்டா நின்று பேக்ல எடுப்போம். அதுவே நீங்க அந்த ஒரு பிளவுஸ் போட்டிருக்கும் போது அந்த ஷோல்டர் இல்ல மேல ரொம்ப மேல தூக்கிட்டு இருக்கா இல்ல கரெக்டான இடத்துல பொசிஷன் ஆயிருக்கா அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. அந்த இடத்துல ரைட் டு லெஃப்ட் ஸ்ட்ரைட்டா டேப் வச்சு நீங்க வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. நான் எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கிறதுங்கிறத நான் சொல்லிடுறேன். ஆனா எப் அதனுடைய ப்ரொசீஜர் எப்படி அப்படிங்கிறத நான் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ வந்து நீங்க shoulder right to left straight பண்ணி எடுத்துக்கோங்க, அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு அளவு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ஆம்ஹோல் ரவுண்டு. ஆம்ஹோல் ரவுண்டும் நீங்க எந்த இடத்துல ஷோல்டர் அளவு எடுத்தீங்களோ அதே இடத்துல ஆம்ஹோல் ரவுண்ட் பண்ணி நீங்க வந்து ஆம்ஹோல் ரவுண்டு நீங்க எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அடிக்கை வந்து நார்மலா இல்லாம கொஞ்சம் பெரிய அளவா இருக்கு அப்படின்னா அந்த அடிக்கையினுடைய அளவும் எடுத்துக்கோங்க. அடிக்கையினுடைய அளவு அப்படிங்கிறது நம்ம வந்து இந்த பைசெப்ஸ்ங்கிறோம் இந்த இடத்துல, அதாவது நம்ம கேப் வைக்கிற ஹைட் வைக்கிற இடத்துல வர்றதுதான் அடிக்கையினுடைய அளவு, சுற்றளவு. அந்த சுற்றளவுமே எடுத்துக்கோங்க. நார்மலா பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே ஆம்ஹோல் அளவுக்கும் அதுக்கும் ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு வித்தியாசம் வரும். அந்த அளவு பெருசா இருக்கிறவங்களுக்கு நம்ம அந்த அளவு எடுத்தோம் அப்படின்னா தான் நம்ம பிளவுஸ் போடும்போது அவங்களுக்கு அது கரெக்டா இருக்கும். ஆனா மேக்சிமம் அந்த மாதிரி வராது. ஏதோ ரேரா ஒண்ணு ரெண்டு பேருக்கு அந்த மாதிரி வித்தியாசம் வரலாம். அவங்களுக்கு நீங்க பிளவுஸ் தைச்சு கொடுத்தீங்கன்னாவே கை மேல ஏறல அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் வரும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த அளவு வந்து பெருசாதான் இருக்கும். அப்ப நீங்க அந்த அளவையுமே நீங்க எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கையினுடைய நீளம். கையினுடைய நீளம் அப்படிங்கிறது அவங்கவுங்க விருப்பம் தான். கேப் ஸ்லீவ் இருக்கு, ஷார்ட் ஸ்லீவ் இருக்கு, ஹாஃப் ஸ்லீவ் இருக்கு, எல்போ இருக்கு, த்ரீ பை ஃபோர்த் இருக்கு, ஃபுல் ஸ்லீவ் இருக்கு. இப்படி எடுக்கிற எல்லா அளவுகளுமே வந்து ஸ்லீவ் லென்த்து தான். அந்த லென்த்து வந்து எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல தான் நம்ம ஸ்லீவ் ரவுண்டு வந்து எடுக்கணும். அப்பதான் அது கரெக்டா இருக்கும். சப்போஸ் நீங்க ஃபுல் ஸ்லீவ் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு எல்போ வரைக்கும் நல்லா ஃபேட்டா இருக்கும் கை, அதுக்கப்புறம் ஸ்லிம்மா இருக்கும். அந்த மாதிரி வரவங்களுக்கு நீங்க எல்போ கிட்டையும் ஒரு சுற்றளவு நீங்க எடுக்கணும், எல்போ லென்த்தும் நீங்க எடுக்கணும். அந்த மாதிரி எடுத்தோம்னா தான் அந்த பிளவுஸ் தைச்சோம் அப்படின்னா ஃபுல் ஸ்லீவ் கரெக்டா வரும். இந்த மாதிரி ஸ்லீவுக்கும் நமக்கு வித்தியா என்னென்ன அளவுகள் தேவை அப்படிங்கிறது முக்கியம். அதே மாதிரி முன்கழுத்து பின் கழுத்து இந்த உயரம் எடுக்கிற எல்லா மெஷர்மெண்ட்டுமே நம்ம ஷோல்டர் பாயிண்ட்ல இருந்து தான் நம்ம எடுப்போம். அது வந்து எந்த ஒரு சேஞ்சஸுமே கிடையாது. ரவுண்டு எடுக்கிற மெஷர்மெண்ட் மட்டும் அந்தந்த இடத்துல கரெக்டான ரவுண்டா எடுக்கணும். ஏறி இறங் ஏற்றி இறக்கம் இல்லாம கையில இது பண்ணாம கரெக்டா ரவுண்ட் பண்ணி எடுக்கணும். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் நெக்கு பேக் நெக்கு அதுவும் லென்த் வைஸா நம்ம எடுக்கிற மெஷர்மெண்ட்ஸ் தான். அதே மாதிரி கப் ஷேப் வந்து நீங்க டைரக்டா பாடியில எடுத்தாலும் ஓகே, பாடியில எடுக்கிற மாதிரி இருந்தா அந்த பஸ்ட்டுக்கு எடுக்கிற அவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ் வந்து கரெக்டா ஃபிட்டிங்கா இருக்கணும். சப்போஸ் நம்ம நார்மலான ஒரு சுடிதாரோ நைட்டியோ போட்டிருக்கும் போது நீங்க வந்து கப் ஷேப் அளவு எடுத்தீங்க அப்படின்னா அந்த உயரம் வந்து நமக்கு கரெக்டா வராது. ப்ராப்பரான பிரேசியர் போட்டு அதுல வந்து அவங்க அளவு எடுத்தா மட்டும்தான் கரெக்டா வரும். அதனால நீங்க மிடில் செஸ்ட்டை வச்சு நம்ம ஒன் ஃபோர்த் வச்சே நம்ம வந்து பஸ் பாயிண்ட்டை வந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அதே மாதிரி அப்பெக்ஸ் பாயிண்ட்டுக்குள்ள டிஸ்டன்ஸ் ரெண்டு பஸ்ஸுக்கும் உள்ள கேப் வந்து நம்ம மிட் பாயிண்ட்ல இருந்து நம்ம எடுக்கும் போது அதுவும் அதே மாதிரி தான். நீங்க ப்ராப்பரான ட்ரெஸ் போட்டிருந்தீங்க, ஃபிட்டிங்கா போட்டிருக்கீங்க அப்படின்னா மட்டும்தான் அது கரெக்டா வரும். நார்மலா சாகிங்கா ஒரு பிளவுஸோ ஒரு சுடியோ போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த பாயிண்ட்டுமே வந்து நமக்கு கரெக்டா வராது. அதனால நம்ம பாடி மெஷர்மெண்ட் எடுக்கும் போது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, அந்த நம்ம யாருக்கு மெஷர்மெண்ட் எடுக்கிறோமோ அவங்க போட்டிருக்க ட்ரெஸ் முதல்ல எப்படி இருக்கு. இப்போ காட்டன் சாரி எல்லாம் மடமடன்னு கட்டிட்டு வந்து நம்ம அளவு எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு நமக்கு லூஸ் வரும். அதனால நார்மலா பிளெக்சிபிளான ட்ரெஸ் போட்டுட்டு நம்ம அளவு எடுத்தோம் அப்படின்னா தான் அது கரெக்டா வரும். அதனால ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒருத்தருக்கு மெஷர்மெண்ட் எடுக்கிறோம் அப்படின்னா என்னென்ன மெஷர்மெண்ட் எடுக்கிறோம் அப்படிங்கிறது அவங்க விருப்பம். அவங்க அவங்க லென்த் எவ்வளவு வேணும், கை இது நெக் எவ்வளோ வேணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க விருப்பம். அதே மாதிரி சுற்றளவு இது எல்லாமே நம்ம ப்ராப்பரா ப்ரொசீஜர் படி எப்படி எடுக்கணுமோ அந்த மாதிரி தான் நம்ம எடுக்கணும். அப்போ நம்ம ஒரு யாருக்கு நம்ம ட்ரெஸ் தைக்கிறோம் அப்படிங்கிறவங்களுடைய ஐடியாவும் நமக்கு வேணும். கழுத்து இறக்கம், இடுப்பு இறக்கம் எல்லாம் நம்ம நம்ம விருப்பத்துக்கு நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு செட் ஆகாது. அதனால அதெல்லாம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அவங்களுக்கு எவ்வளவு வேணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த ட்ரெஸ்ஸுக்கு அது செட் ஆகுமா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஒரு சிலர் வந்துட்டு நமக்கு எனக்கு ஷோல்டர் பாத்தீங்கன்னா நல்லா ப்ராடா வேணும், ஆனா நெக்கு வந்து ரவுண்டா வேணும் அப்படின்னா அது கிடைக்காது. ஷோல்டர் ப்ராடா வச்சா you neck தான் வரும். அதே மாதிரி தின்னா வச்சா ரவுண்ட் நெக் தான் வரும். அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதையும் நம்ம சில விஷயங்கள் வந்து அவங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டு தான், ஏன்னா நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் டைம் அவங்களுக்கு ஒரு பிளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னா இவ்வளோ விஷயங்கள் நம்ம கவனிக்கணும். அடுத்தடுத்து நம்ம தைக்கும் போது நம்மளுடைய நம்ம என்ன கேட்குறோம் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு எல்லாமே ஈஸியா புரியும். அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம எடுக்கிற எல்லா அளவுகளுமே கரெக்டா இருக்கணும், ப்ராப்பரா இருக்கணும். டேப்பும் அதே மாதிரி தான். ரொம்ப மடமடன்னு இருக்கிற டேப்பு, பட்டையா இருக்கிற டேப் எல்லாம் யூஸ் பண்ணாம நான் நார்மலா ஃபிளெக்சிபிளா இருக்கிற சின்ன டேப் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அளவுகள் வந்து இன்னும் கொஞ்சம் கரெக்டா வரும். ஏன்னா இப்ப நம்ம செஸ்ட் ரவுண்ட் எல்லாம் வைக்கும்போது நம்ம பார்த்தோம்னா ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு இதெல்லாம் தான் நம்ம வந்து is allowance இந்த மாதிரி எல்லாம் விடுவோம். அப்ப அந்த அளவுகள் வந்து அதுல பத்துல இல்ல அதிகமா இருக்கு அப்படின்னாலும் உங்களுக்கு தைக்கிற ட்ரெஸ் வந்து லூஸ் ஆகும். இந்த மாதிரி தான் அளவுகள் அப்படிங்கிறது நம்ம ஒரு ட்ரெஸ் தைக்கிறதுக்கு ரொம்பவே முக்கியம். அடுத்தது பாத்தீங்கன்னா என்னென்ன மெஷர்மெண்ட் அப்படிங்கிறது தான். அதுவும் நான் சொல்லிட்டேன். ஒரு பிளவுஸ் தைக்கிறதுக்கு நமக்கு தேவை காலர் நெக்கு இந்த மாதிரி எல்லாம் தைக்கும் போது நமக்கு கழுத்தினுடைய சுற்றளவும் தேவை, அதுவும் நமக்கு தேவை. அதே மாதிரி ஒரு சிலது வந்து ஜிப்பு சைட்ல வைக்கிற மாதிரி நெக்கு க்ளோஸ்டா இருந்துச்சுன்னா தலையினுடைய சுற்றளவு நமக்கு தேவை. அந்த நெக்குக்குள்ள நம்மளுடைய தலை உள்ள போகுமா அப்படிங்கிறதும் நமக்கு தேவை. அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் நம்ம டிசைன் பண்ணும்போது ஒரு ஹை நெக்கே வைக்கிறோம், க்ளோஸ்டு ஹை நெக்கு, பேக்ல ஓப்பன் வைக்கிறோம் அப்படின்னா அந்த ஹை நெக்கினுடைய ரவுண்டு பாத்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டா ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருந்தாதான் நம்ம தலை உள்ள போகும். அப்ப நம்ம தலையினுடைய சுற்றளவு என்ன அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு சில இதுல நம்ம அளவு எடுக்க வேண்டி வரும். இப்போ என்னென்ன அளவு தேவை அப்படிங்கிறது chest round, middle chest, waist round, blouse length, front neck, back neck, shoulder, armhole round, cap height, இது எல்லாமே ஸ்லீவ் லென்த்து, ஸ்லீவ் ரவுண்டு, இப்படி எல்லா மெஷர்மெண்ட்ஸுமே நமக்கு தேவைப்படும்.